Qatar Airways வழங்கும் அதிரடி நாற்பது வீத விசேட தள்ளுபடி விலையில் விமான டிக்கெட்டுகள். உலகின் முதன்மை விமான சேவை வழங்குனரான Qatar Airways அதிரடி தள்ளுபடிகளை அறிவித்துள்ளது. கடந்த மாத உலக விமான சேவை வழங்குனர்களில் முதன்மை இடத்தை பெற்ற Qatar Airways அதனை கொண்டாடும் முகமாக இந்த நாற்பது வீத கழிவுகளை வழங்க முன்வந்துள்ளது. அத்துடன் இந்த விசேட விலக்கழிவை பயன்படுத்தி பயணம் செய்பவர்கள் இரட்டிப்பான கெமில்ஸ்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி கொள்ள விரும்புபவர்கள் ஜூலை பத்தொன்பதாம் திகதிக்கு முன்னர் பதிவுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர். இன்று நாங்கள் பார்த்த விடயம் Qatar Airways வழங்கும் அதிரடி நாற்பது வீத விசேட தள்ளுபடி விலையில் விமான டிக்கெட்டுக்கள். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.